Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது homemade custard powder தான் பண்ண போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்லையே மற்ற பொருளையும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா சரியான அளவாக இருக்கும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நோன்பு வரப்போது எல்லார் வீட்லேயும் custard powder அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கடையில் வாங்குறதை விட நல்லா வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ சுகர் வந்து நல்லா பவுடராகி வந்துருச்சு. எந்த கப்பில் சுகர் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோள மாவு எடுத்துருக்கிறேன். சுகரை திரித்த அந்த மிக்சி ஜார்லேயே இந்த சோள மாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் மாவு எடுத்துக்கலாம். இந்த மூணு பொருள் தான் இருந்தாலே போதும், சூப்பராக custard powder ரெடி ஆயிருச்சு. நிறைய காசு கொடுத்து வெளியில் வாங்க வேண்டியதே இருக்காது. இப்போ இது கூட நம்மளுக்கு கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணுறதுக்காண்டி நம்ம மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கேசரிக்கு யூஸ் பண்ணுற கலர் பவுடர்லேருந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸு ஒரு ரெண்டு சொட்டு விட்டுக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் நல்லா ஒரு சுற்று சுற்றினா போதும், எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த பவுடர் தான் custard powder. இதை நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஆறு மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும் நல்லா எல்லாம் சாஃப்டாக ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ஃப்ரூட் சாலட் செய்கிறதுக்கு, புட்டிங் செய்கிறதுக்கு இந்த மாதிரி custard powder வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இப்போ பால் காய்ச்சிட்ருக்கிற கொஞ்சமாக ஃப்ரூட் சாலட் செய்கிறதுக்கு தான். பால் நல்லா கொஞ்சம் வற்றி வந்ததும் இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு custard powder ஆட் பண்ணோடனே கடையில் வாங்குகிற கலர் மாதிரியே நல்லா மாறி சூப்பராக எல்லோ கலர் கொடுத்து வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சுட்டு இது கூட நம்ம பழங்கள் எல்லாம் கட் பண்ணி போட்டு சாப்பிடும் போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இனி சம்மர் நேரம் ஹெல்த்தியாக நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த ஃப்ரூட் சாலட்டு கூட நம்ம ஐஸ்கிரீம் கூட கொஞ்சமாக வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வீட்டிலே செய்யலாம் custard powder. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.